10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியீடு, மாணவிகள் மீண்டும் சாதனை. வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டன. சென்னையில் உள்ள நுங்கம்பாக்கம் பேராசிரியர் அன்பழகன் கல்வி வளாகத்தில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இந்த முடிவுகளை அறிவித்தார். மாணவர்கள் W W W dot T N R S U L T S dot N I C dot I N மற்றும் W W W dot D G dot T N dot G O V dot I N போன்ற இணையதளங்களில் தேர்வு முடிவுகளை தெரிந்து கொள்ளலாம். மேலும் எஸ்எம்எஸ் மூலமாகவும் முடிவுகள் அனுப்பப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வருடம் மாணவிகள் மீண்டும் சாதனை படைத்துள்ளனர். மாணவிகள் தொன்னூற்றைந்து எண்பத்தெட்டு மாணவர்கள் தொன்னூற்றொன்று புள்ளி ஏழு ஏழு சதவீதம். மூன்றாம் பாலினம் நூறு சதவீதம். சிறைவாசிகள் தொன்னூற்றேழு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து சதவீதம். தனித் தேர்வர்கள் நாற்பது புள்ளி நான்கு ஆறு சதவீதம். மொத்தமாக கடந்த வருடத்தை விட இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் அதிகமான தேர்ச்சி விகிதம் பதிவாகியுள்ளது. யு பாட வாரியாக தேர்ச்சி விகிதங்கள்: தமிழ் தொன்னூற்றெட்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது சதவீதம், ஆங்கிலம் தொன்னூற்றொன்பது புள்ளி நான்கு ஆறு சதவீதம், கணிதம் தொன்னூற்றாறு புள்ளி ஐந்து ஏழு சதவீதம், அறிவியல் தொன்னூற்றேழு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் சதவீதம், சமூக அறிவியல் தொன்னூற்றெட்டு புள்ளி நான்கு ஒன்பது சதவீதம். மாவட்ட அடிப்படையில் அதிக தேர்ச்சி பெற்றவை: சிவகங்கை தொன்னூற்றெட்டு புள்ளி மூன்று ஒன்று சதவீதம், விருதுநகர் தொன்னூற்றேழு புள்ளி நான்கு ஐந்து சதவீதம், தூத்துக்குடி தொன்னூற்றாறு புள்ளி ஏழு ஆறு சதவீதம். அதையடுத்து கன்னியாகுமரி மற்றும் திருச்சியும் மேலிடம் பெற்றுள்ளன. அரசு பள்ளிகளில் கூட அதிக தேர்ச்சி விகிதம் பதிவு செய்த மாவட்டம் சிவகங்கை, தொன்னூற்றேழு புள்ளி நான்கு ஒன்பது சதவீதம். முழு மதிப்பெண்கள் பெற்றவர்கள் எண்ணிக்கை: தமிழ் எட்டு, ஆங்கிலம் முன்னூற்று நாற்பத்தாறு, கணிதம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறு, அறிவியல் பத்தாயிரத்து எண்ணூற்று முப்பத்தெட்டு, சமூக அறிவியல் பத்தாயிரத்து இருநூற்று ஐம்பத்தாறு. இது ஒரு சாதனைக்குரிய தருணம். இந்த வெற்றிக்கு பின்னால் மாணவர்களின் கடின உழைப்பு, பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களின் உற்சாகமும் முக்கிய காரணம். வாழ்த்துகள் மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களே. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அப்டேட்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள்.